ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என்னென்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பூசணிக்காய் வந்து செடியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். எனக்கு நேற்று மதியத்துக்கு மேலேருந்து வந்து ஃபுல்லாக ரீசார்ஜ் காலியாயிடுச்சு. நேற்றும் என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் தான் இப்போ தான் ரீ ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே தான் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும். இப்போ தான் வந்து கரண்ட் வந்துச்சு. அங்கே சவுண்ட் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ப்ளீஸ் எனக்காக தயவு செஞ்சு அது கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் எனக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்பவே வந்து ஃபீவர் கோல்டு அந்த மாதிரி ஆகிட்டு இப்போவுமே அதே மாதிரி தான் இருக்குது. பட் அதே நினச்சிட்டு இருந்தால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். சமையல் வேலை முடிச்சுட்டு ஸ்டிச்சிங்க்காக உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் எல்லாமே இருக்கும் பண்ணுறது அது எல்லாமே, அதனால் உட்காந்து ஸ்டிச்சஸ் பண்ணிகிட்ருக்கேன் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து நெல் வந்து நாங்கள் விற்றுட்டோம். முதல்ல வந்து நம்ம பூசணிக்காயெல்லாம் பார்த்துட்டு என்ன இன்றைக்கி சமையல் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். வாங்க வீடியோ கால் போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் பறிக்காததுக்கு முன்னாடியே எடுத்து வச்சது. ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியாமல் இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட கேட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பூசணிக்காய் வந்துருந்துச்சு இல்லை சிஸ்டர் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நாலு பூசணிக்காய் வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குது. எதிர்ச்சியாக வந்தது தான் இது, நாங்கள் நட்டது கிடையாது, தானாக வந்தது தான். இங்கே பாருங்கள், அந்த அதுக்குள்ளே வந்து ரெண்டு இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒன்று, இங்கே அதுக்குள்ளவும் இன்னும் ஒன்று இருக்குது. இலைங்க எல்லாமே அதில் வந்து மறைச்சிட்ருக்குங்க, அதனால தான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள், இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இருங்க. ஆ பாருங்கள், இங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுமே இங்கே இருக்குது. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, மூணு டோட்டலாக வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னொன்று வந்து மாமியார் வந்து பூ பறிச்சிட்டு இருந்தாங்க, பூசணிக்காய் பூ. அதை வந்து பூ இது பண்ணுறதுக்கு, அந்த நாங்கள் வந்து வறுவல் செய்வோம் பார்த்தீங்களா, அது பண்ணுறதுக்கு. இன்னொன்று வந்து இங்கே இருக்குது பாருங்கள். டோட்டலாக நாலு இருந்துச்சு. நாலில் வந்து நாங்கள் குரங்கு வந்து ஒன்று சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதி தான் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னும் மூணு அப்படியே சேஃபாக வச்சிட்ருக்கோம். காலையில் இது வந்து அவ்வளோ நேரத்தில் எடுத்தது பாருங்கள், எந்த அளவுக்கு பனி போ போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் அந்த அளவுக்கு வெயிலும் அடிக்குது. இப்போது இதுதான் குட்டி பையனோட வீடு. நிறைய பேர் கேட்குறீங்க, பட் அவங்களோட வீட்டை நம்ம காட்டுறதுக்காக பர்மிஷன் கிடையாது. ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சுற்றி மேலே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி பனி பொழியுது அப்படின்றதுனால மாங்காய் இந்த வாட்டி அவ்வளோவா அதிகமாக வராது. ஏன்னா அதை சுட்டுடும்னு சொல்கிறாங்க மாமியார், அப்படி தான் சொன்னாங்க. பூஜை செய்கிறதுக்காக வந்து கோவிலுக்கிட்ட எல்லாரும் இன்னும் வரல. ஏன்னா காலையில் அவ்வளோ நேரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஆனால் வருவாங்க. நான் கரெக்டாக ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா குரங்கு ஒன்று சாப்பிட்டுடுச்சு இல்லைங்களா, திருப்பி வந்து சாப்பிட்டுடுச்சுன்னா அப்புறம் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து நெல் விற்றுட்ருக்கிற வேலை எல்லாமே வந்து போயிட்டு இருந்துச்சு. நெல் எவ்வளோ விற்றோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் கா காட்டுறேன். நாங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு விற்றோம், எப்படி போச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என் சோக கதையும் சொந்த கதையும் வந்து இங்கே சொல்லியிருக்கேன். டிஸ் சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க யாருமே. அதனால தான் முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஓகேங்களா? எல்லாமே வெயிட் போட்டு வெயிட் போட்டு அப்பா வந்து அங்கே வந்து எழுதி எழுதி வச்சிட்ருக்காங்க. இவ்வளோ ஒரு ஒரு மூட்டையில் எவ்வளோ இவ்வளோ கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டையில் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ வாங்க பார்க்கலாம், வீ வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்து வெயில் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் மாமியார் சாப்பிட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ செடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாலு பூசணிக்காய் இருந்துச்சு. நாலில் வந்து நாங்கள் ரெண்டு, ஒன்று வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு கொடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு நம்ம வச்சுருக்கோம். இன்னொன்று நம்ம செஞ்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து பூசணிக்காய் பொரியல், வெறும் பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து குழம்பு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி தோசை மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள் தோசை மாவு. அதுக்கப்புறம் வந்து அண்ணாவுக்காக தண்ணி சாப்பாடு, அதுக்கப்புறம் சுடு சாப்பாடு. இன்றைக்கி சமையல் இதுதான். ஓகே, இன்றைக்கான சமையல் வீடியோ என்னதுன்னு பார்த்துருப்பீங்க. என்னால் சுத்தமாக எதுவும் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து நெல் விற்றது காசு அது எவ்வளோ வந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நானாக ரொம்ப ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் அதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல, எனக்கே சிரிப்பு வருது. இதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு வருது. நீங்களே சொல்லுங்கள் நான் சொல்கிறது தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நெல் வந்து ஒரு பதினோரு மூட்டை அப்படின்னா எவ்வளோ கிலோ அப்படின்னா ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ, ஓகேங்களா? நெல் டோட்டலாக நெல் வெயிட் போட்டது வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ. அதுக்கு வந்து நூறு கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய். அதுவே நார்மலாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எட்நூறுரூபாவோ ஏழ்நூறுரூபாவோ, ஆமாம், இப்போ ஆயிரத்தி இரநூறோ ஏ ஏழ்நூறோ எட்நூறோ அந்த மாதிரி. ஏன்னா மூணு முந்நூறுரூபா கம்மி கொடுக்குற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க மாம் மாமியார். அதனால் வந்து நாங்கள் மண்டி இந்த குடோன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரரூபா வாங்கி ரெண்டாயிரரூபா கொடுத்தாங்க. ஓகேங்களா? டோட்டலாக வந்து இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு அஞ்ச இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தாறாயிரம் வந்திருக்கும். நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதை போ எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு, என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இத்தனைக்கும் வந்து உரம் ஓட்டணும், அதுக்கப்புறம் வந்து நிலம் ஃபுல்லாக வந்து அந்த உழுவாங்க பார்த்தீங்களா, அது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அந்த யூரியா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்லா வந்து நெல் வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஒயிட் கலராக இருக்கும். அதை வந்து மூணு வாட்டி நாங்கள் போட்டு ஒரு நாலாயிரரூபா செலவு பண்ணி எல்லா இதுக்குமே. அதுக்கப்புறம் உழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து இப்போது வந்து இந்த வாட்டி வந்து கையில் கட் பண்ணல, எல்லா மிஷின்லேயே தான் கட் பண்ணாங்க. கட் பண்ணிவிட்டு டோட்டலாக வந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து வந்திருக்கு. ஆனால் நெல் விற்ற காசு வந்து இருபத்தி நாலாயிரம் சம்திங் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா காசு போட்டு தான் வந்து நாங்கள் இந்த இந்த வருஷம் வந்த நெல்லை அறுவடை வந்து ரொம்ப ரொம்ப மோசம். நான் நினச்சி கூட பார்க்கல, அட்லீஸ்ட் அதுலையாச்சும் கொஞ்சம் வந்துச்சுன்னா வீட்டுக்கு செலவுக்காச்சும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி பணத்துக்கு நாங்கள் படுற கஷ்டம் இருக்கே, ஐயோ சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் இப்போ வந்து அண்ணா வந்து ஒன்றாந்தேதிக்கு மேலே வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ போனாங்கன்னா அப்போ வந்து ஓரளவுக்கு வந்து சமாளிச்சுக்கலாம். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்து எங்களுக்கு இதாகிடுச்சு. இல்லை அப்படின்னா அவரும் வேலைக்கு போயிட்டுருக்காங்களா, இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த நெல்லை வந்து கொஞ்சம் நம்பிட்டு இருந்தோம், அதுவும் வந்து சொதப்பல் பண்ணிடுச்சு. நெல் காசு வந்து டோட்டலாக வந்து இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கங்கேயே பாதி பாதி போயிடுச்சு. இன்னும் ஒரு ரூபாய் எங்களுக்கு கையில் வரல. இன்னும் நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு காசு கொடுக்கணும். இதை நினைக்கும் போது எனக்கே ச கவலையாக இருந்துச்சு. நான் அப்பயும் சொன்னேன், நீங்கள் வந்து ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம வருஷம் வருஷம் எல்லா வருஷமுமே லாபம் இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லா வருஷமும் நஷ்டம் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் ஒரு பத்தாயிரரூபாய் எக்ஸ்ட்ரா வந்துருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போது தொடர்ந்து ஒரு ஆறு வருஷமாக நான் வந்து கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷத்தில் வந்து ஒரு வருஷம் தான். அப்போது இந்த அஞ்சு வருஷமும் வந்து ரொம்ப லாஸில் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுக்கு தேவையான நிலத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, ஏன் தேவையில்லாத மற்றவங்களுக்கும். இப்போ வந்து குத்தகைக்கும் அப்பா வந்து எடுத்திருக்காங்க ஒரு மூணு இடம். அந்த மூணு இடத்துலையுமே வந்து அவங்க வந்து நெல் நல்லா வந்திருக்கா வரலையா அப்படின்னு நல்லா அதை பார்க்க மாட்டாங்க. இந் இவ்வளோ இடத்துக்கு இவ்வளோ நெல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க விளைச்சதே வந்து அவங்க முக்கால்வாசி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ நம்மளுக்கு கால்வாசி தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. நம்மள நம்மளுக்கு இருக்கிற இடத்துலையே நம்ம பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையானது நம்ம வந்து பச்சரிசிக்கு வந்து அரிசி ஒரு மூணு மூட்டை தேவைப்படும். அப்படி அப்படின்னா ஒரு இரநூறு கிலோ வேணும்னு நினைக்கிறேன். இரநூறு கிலோ வருஷம் முழுக்க நாங்கள் வந்து அதை பச்சரிசி வச்சு இது பண்ணுவோம். அதில் வந்து நான் மாமியார்கிட்டயும் சொன்னேன், என் ஹஸ்பண்ட்கிட்டயும் சொன்னேன், அப்பாக்கிட்டேயும் சொன்னேன், இந்த மாதிரி அடுத்த வருஷம் பண்ணாதீங்க, நம்மள நம்மளோட நிலம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பண்ணுங்க. இப்போது ரொம்ப அதிகமாக பண்ணுறோன்னா அதில் ஓரளவுக்கு நம்ம லாபத்தை பார்க்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னும் போது லாபத்தையும் பார்க்க முடியாது, ரொம்ப வந்து கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல. பட் அடுத்த வருஷம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, கேட்கல. ஆனால் அதில் கிடைக்கல அப்படின்னாலும் இப்போ திருப்பி நாங்கள் வந்து கையிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாவோ ஆறாயிரம் ரூபாவோ திருப்பி நாங்கள் வந்து கொடுக்கணும். அடுத்த இந்த மாதம் ஃபுல்லாகவே கையில் கொஞ்சம் காசு இல்லாமல் அடுத்த மாதம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அவங்கக்கிட்டேயும் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி காசு வந்து பத்தலை, அடுத்த வாட்டி வாங்கிக்கோங்க அப்படின்றதுக்கு அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க மற்றவங்க அப்படின்னு தான் ஓகே சொல்லியிருப்பாங்களான்னா கண்டிப்பாக ஓகேவே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுதான் இந்த இந்த வருஷத்தான நெல்லோட வர வரலாறு. எனக்கு அது சொல்கிறதுக்கு பெருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களே சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக இல்லை அவங்க பண்ணுறது கரெக்டானு எனக்கு தெரியல. அனாவசியமாக நம்ம வந்து ஒரு பொருள் மேலே வேஸ்ட்டு செலவு பண்ணுறது வந்து ரொம்ப வேஸ்ட்டு தான். ஏன்னா அதுக்கு வந்து அப்பாவும் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்பா வந்து எந்த அளவுக்கு வேலை பார்த்துருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வாட்டி கையில் கூட வந்து கட் பண்ணல, மிஷினில் தான் எல்லாமே முழுக்க முழுக்க வந்து கட் பண்ணியிருந்தோம். அப்பா வந்து காலையில் ஆறு மணிக்கு போயிட்டாருன்னா மூணு மணிக்கு தான் ரிட்டர்ன் வருவாங்க. அந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்காங்க ஒரு மனுஷன். அவருக்கு கூட ஒரு லாபம் இல்லாமல் அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட சொன்னேன், அவங்க மேபி கேட்கல. அடுத்த வருஷம் பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நெல்லோட எண்ணிக்கை வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. ஆனால் விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அடி மேலே அடி விழுந்துகிட்டே இருக்கும். நல்லா நெல் இந்த வருஷம் செம்மையாக வந்து நெல் வந்திருக்கும். அந்த நெல்லை வந்து அறுவடை பண்ணுற டைமில் மழை வந்ததுனால சுத்தமாக எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப லாஸில் தான் வந்து நெல் வந்து போயிட்டுருக்கு. அதனாலே கொஞ்சம் கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என் சோக கதையும் என் சொந்த கதையும் உங்ககிட்ட சொல்கிறது என்னோட மனசை வந்து கொஞ்சம் ஆறுதல் படுத்துறதுக்காக தான். ஸோ நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்றதுனால. தயவுசெய்து நான் சிம்பத்தி யாருக்கும் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ சிம்பத்தி க்ரியேட் பண்ணால் கூட எனக்கு என்னங்க கிடைக்க போகுது, நீங்களே சொல்லுங்கள். என் மனசில் இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைப்பேன். ஏ நாங்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லணும்னு நினைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி நான் சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்கு எதுக்கும் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை இதுக்கு மேலே சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறேன்னு மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஓகே, நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டு நாளாக வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து கேட்டே இருந்தீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ்லும் கேட்டுருந்தீங்க. ஓகே, நம்ம வந்து என்னென்ன நடந்துச்சோ எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.